உங்களோட கஷ்டமான வேலையும் ஈஸியாக செஞ்சு முடிக்கிறதுக்கு இந்த டிப்ஸ்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. Hello friends, welcome to Nalini cooking and டிப்ஸில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டே டு லைஃப்பில் நமக்கு தேவையான ஒரு சில முக்கியமான குறிப்புகள்லாம் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு புரியும். இப்போ ஃபஸ்ட்டு டிப்பாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சாம்பிராணி பாக்ஸ்லாம் நம்ம வந்து டெய்லி பூஜை அறையில் நம்ம வெள்ளி செவ்வாய் நாட்களாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா மற்ற நாள்களே நம்ம வந்து பூஜை அறையில் சாம்பிராணி வந்து நம்ம கொளுத்தி வைக்குவோம் இல்லையா? அந்த மாதிரி கொளுத்தி வைக்க மாதிரி இந்த மாதிரி பாக்ஸோட நம்ம வைக்கும் போது அது நமத்து போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சில பாக்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மேலே வந்து ரேப்பர் வந்து நமக்கு வந்து ஒட்டி தந்திருப்பாங்க. இது வந்து சீக்கிரமாக காற்று போகாது, சீக்கிரமாக நமத்தும் போகாது. ஆனால் சில பாக்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மேலே வந்து நமக்கு வந்து ரேப்பர் ஒட்ட மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிற பாக்ஸில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன டிப் தான் சொல்லியிருக்கேன். இந்த டிப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ரேப்பர் ஒட்டாமல் அந்த பாக்ஸ்லேயே வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
இருந்துச்சு அப்படின்னு
ஆனால் பெரும்பாலான பாக்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ரேப்பர் வந்து நமக்கு ஒட்டியிருக்க மாட்டாங்க. அதுக்கான ஒரு டிப்ஸ் தான் பாருங்கள். இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மாதிரி ஒவ்வொரு கப்பாக தான் நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணணும். ஆனால் ஒரே டைமில் நம்ம வந்து எல்லா கப்புமே வந்து எடுத்து யூஸ் பண்ண முடியாது இல்லையா? நம்ம ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கப்பும் எடுத்து யூஸ் பண்ணும்போது அதில் அப்படியே காற்று புகுந்து நமத்து போயிடும்.
அது
நம்ம கொளுத்துறதுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கான ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி நான் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் போடும்போது உங்களோட மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ மேலே கவர் இருக்கிறதுனால நான் வந்து இன்றைக்கி அப்படியே வந்து அந்த சாம்பிராணி பாக்ஸ் தான் நான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். இதை வந்து வேறு பாக்ஸில் நான் போட போகிறது கிடையாது. ஆனால் வந்து மேலே ரேப்பர் ஒட்டாமல் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஏர் டைட்டான ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அதில் எல்லா கப்புமே நம்ம சாம்பிராணி கப்பு ஃபுல்லாகவே அதுக்குள்ளே எடுத்து நம்ம போட்டு நல்லா ஏர் டைட்டாக நம்ம மூடி வச்சு நம்ம பயன்படுத்தும் போது பார்த்திங்கன்னா நமக்கு காற்றும் போகாது, நமத்தும் போகாது. கொளுத்துறதுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம டக்குன்னு வந்து கொளுத்துட்டு போயிடலாம். ஆனால் வந்து நம்ம ஓப்பனில் வச்சு சாம்பிராணி கப்பை கொளுத்துறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும்.
அப்படின்னு.
கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ரேப்பர் இருக்கிறதுனால இன்றைக்கி பாக்ஸ்க்குள்ளேயே வச்சுக்கிறேன். கொஞ்சம் வந்து 2-3 வந்து வர்ற ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வேறு பாக்ஸில் எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்ம வந்து சாம்பிராணி கொளுத்தும் போது பார்த்திங்கன்னா அதில் டக்குன்னு வந்து நமக்கு வந்து பற்றவே செய்யாது. ஏன்னா இந்த மாதிரி நடுவில் வந்து நமக்கு சாம்பிராணி வந்து நமக்கு வந்து நிரப்பி வச்சுருப்பாங்க இல்லையா? இதை வந்து நம்ம நெருப்பில் காமிக்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். நம்ம சுவாமிக்கு பூஜை பண்ணுற டைமில் பார்த்திங்கன்னா விளக்கெல்லாம் கொளுத்தி வச்சுருவோம். ஆனால் அந்த சாம்பிராணி பத்துறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதுக்கான ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் சொல்லியிருக்கேன். இந்த டிப் வந்து எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வந்து கீழே வந்து அகல் விளக்கு வச்சுக்கோங்க. அகல் விளக்கு மேலே இந்த மாதிரி சாம்பிராணி வச்சதுக்கப்புறமா நான் ஒரு கற்பூரம் தான் எடுத்து இந்த மாதிரி பொடுசாக வந்து ஃபுல்லாக வந்து நல்லா நசுக்கி நம்ம அந்த கப்பு ஃபுல்லாகவே வந்து போட்டு விட்டுடலாம். இந்த மாதிரி போட்டு விட்டுட்டு நம்ம பற்ற வைக்கும் போது ஈஸியாக வந்து நமக்கு வந்து டக்குன்னு வந்து பற்ற செஞ்சிடும். இதுக்காக நம்ம வெயிட் பண்ணி கஷ்டம் சாம்பிராணி கொளுத்தணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த சாம்பிராணி கப்பு ஏற்றுறதா ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். கண்டிப்பாக அந்த டிப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அகலில் இருக்கிற சாம்பிராணி கப்பை வந்து நம்ம தூபக்காலில் மாற்றிடலாம். இந்த மாதிரி தூபக்காலில் மாற்றும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு தூபக்கால் பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீனாக இருக்கும். அடியில் கரப்படிக்கிறத நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். இது தூபக்காலை வந்து கஷ்டப்பட்டு வந்து நம்ம விளக்கி கழுவணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. எப்போ வந்து நம்ம வந்து இந்த மாதிரி வந்து சாம்பிராணி போட்டாலுமே அடியில் அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு அகல் விளக்கை ஏற்றி வச்சுக்கோங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன டிப் தான். ஆனால் வந்து நம்ம யூஸ் பண்ணுற டே டு லைஃப்பில் ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம வச்சதுக்கப்புறமா நம்ம எங்கெல்லாம் வந்து தூபம் போடணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துல ஈஸியாக வந்து போட்டுக்கலாம். இது வந்து நமக்கு வந்து கீழவும் விழாது. நம்ம தனியாக வச்சு நம்ம சாம்பிராணி போடும்போது அந்த கப்பு அப்படியே கவந்து கவந்து விழுந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து அகல் விளக்கு வச்சு ஏற்றும் போது ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துலாம். நம்ம வீட்டு பூஜை அறையில் இந்த மாதிரி குட்டி குட்டி ஃபோட்டோஸ்லாம் வந்து நம்ம சாமி ஃபோட்டோலாம் வச்சுருப்போம், பெரிய ஃபோட்டோவும் வச்சுருப்போம். அந்த மாதிரி பெரிய ஃபோட்டோ வச்சுருக்கும் போது இதை அடியில் பார்த்திங்கன்னா வைக்கும் போது அந்த ஃபோட்டோவில் இருக்கிற சுவாமியோட கால்லாம் நமக்கு கை கால் இதெல்லாம் வந்து நம்ம மறைக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் இல்லாமல் இது டக்கு டக்குன்னு பார்த்திங்கன்னா கீழே விழுந்துடும். நம்ம பூவும் பார்த்திங்கன்னா அழகாக ஃபிட் பண்ணி வைக்க முடியாது. அந்த மாதிரி ஸ்டேஜ் இருக்கிற சுவாமி ஃபோட்டோலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டபுள் சைட் டேப் ஓட்டி நம்ம வந்து செவத்தில் அப்படி இல்லைனா வந்து பாக்ஸில் வச்சுருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி சுவாமி ஃபோட்டோவுக்கு சைடில் அப்படின்னா மேலே நம்ம வந்து இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்ம பூவும் வச்சுக்கலாம். அதே டைமில் பார்த்திங்கன்னா நமக்கு சுவாமியோட கை கால் இதெல்லாம் வந்து மறைக்காமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்ம வந்து அகலில் வந்து கப் சாம்பிராணி ஏற்றணும் இல்லையா? ஆனால் வந்து இந்த மாதிரி வந்து கம்ப்யூட்டர் சாம்பிராணி நமக்கு வந்து கப் சாம்பிராணி இல்லாத டைமில் இந்த மாதிரி நம்ம வந்து ஏற்றி இப்போ வந்து பூஜையெல்லாம் செய்வோம் இல்லையா? அந்த மாதிரி செய்யும் போது இதுவும் பார்த்திங்கன்னா நம்ம கொளுத்துறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து டைம் எடுத்து வந்து அதை கொளுத்துற மாதிரி இருக்கும். டக்குன்னு வேலை முடிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு கொஞ்சமாக வந்து நம்ம வந்து கற்பூரத்தை வச்சு இந்த மாதிரி ஏற்றிட்டோம் அப்படின்னா டக்குன்னு நமக்கு வந்து பிடிச்சிக்கும், வேலையும் வந்து ஈஸியாக முடிஞ்சிடும். கண்டிப்பாக இந்த டிப்பும் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுவும் இல்லாமல் இது குட்டியாக இருக்கிறதுனால நம்ம தூபக்காரில் வைக்க முடியாது. டக்கு டக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே சாஞ்சிரும். இந்த மாதிரி அகல் விளக்கில் ஏற்றும் போது பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஸ்டாண்டர்டாக அப்படியே வந்து நிற்கும். சூப்பராக இருக்கும் நமக்கு ஏற்ற. இதில் இன்னொரு டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி கம்ப்யூட்டர் சாமான் ஏற்றும் போது குட்டியான அகல் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த மாதிரி வந்து ஜூஸ் பாட்டில் ஒரு 1/2 லிட்டர் பாட்டில் தான் நான் எடுத்திருக்கேன். இதை நல்லா வந்து நம்ம வாஷ் பண்ணிட்டு நல்லா வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. காய வச்சு எடுத்ததுக்கப்புறமா இதை எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பத்திலாம் நம்ம பூஜைக்கு யூஸ் பண்ணோம் இல்லையா, அந்த பத்தியை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம வந்து ரெண்டு பத்தியோட வாசனையும் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக போயிடும், நமத்தும் போயிடும்.
பட்.
அதை அவாய்ட் பண்ணுறதுக்கான இந்த டிப் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த மாதிரி ஃபுல்லாகவே வந்து பத்தியை எடுத்துட்டேன். இந்த 1/2 லிட்டர் பாட்டிலில் நான் எப்படி வீடியோவில் காமிக்கிறேன்னா ஃப்ரெண்ட்ஸ் அதே மாதிரி நல்லா போட்டு விட்டுருங்க. இதில் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட பத்தி வந்து நம்ம போட்டுடலாம். இந்த மாதிரி நம்ம வந்து போட்டு எடுக்கும் போது நமக்கு வாசனையும் வந்து வெளியில் போகாது. அதே டைமில் நமக்கு பத்தியும் நமத்து போகாமல் இருக்கும். டக்குன்னு வந்து நம்ம எடுத்து கொளுத்துறதுக்குமே ஈஸியாக இருக்கும். நம்ம ஒவ்வொரு டைமும் வந்து பத்தி பாக்ஸை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி அந்த கவர் உள்ளேருந்து நம்ம எடுக்கிறதுக்குள்ளே இந்த மாதிரி வந்து நம்ம பாட்டிலில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது டக்கு டக்குன்னு வந்து ஈஸியாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். நமக்கு டென்ஷனும் இருக்காது, வேலையும் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக முடிஞ்சிடும். ட்ரை பண்ணி பாருங்க. இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் இந்த மாதிரி நான் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் போடும்போது உங்களோட மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படிங்கிறது, நம்ம கிச்சனில் வந்து சமைக்க போகிறோம் அப்படின்னாலே வந்து கிச்சன் வந்து நல்லா நீட்டாக இருக்கணும். அதே டைமில் பார்த்தீங்கன்னா நமக்கு கேஸ் ஸ்டவ் வந்து நல்லா க்ளீனாக இருந்தால் மட்டுமே நம்ம வந்து டென்ஷன் இல்லாமல் சமைக்கலாம். இந்த மாதிரி வந்து பிசுபிசுப்பு தன்மை குழம்புலாம் மேலே அந்த அடுப்பு மேலே ஊற்றி இருந்துச்சு அப்படின்னா பார்த்திங்கன்னா நமக்கு ஒரே வந்து சமைக்கிறதுக்கே வந்து அந்த நாளே வந்து ஒரு மாதிரி வந்து போரிங்காக இருக்க மாதிரி இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு டக்குன்னு வந்து நமக்கு வேலை முடியறதுக்கு இந்த மாதிரி வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணோம் அப்படின்னா வந்து சூப்பராக வந்து நம்ம அடுப்பை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்காக லிக்விடு சோப்பு இதெல்லாம் வாங்கி நம்ம டீப் க்ளீனிங் பண்ணாமல் டக்குன்னு வேலை முடியறதுக்கு ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு நம்ம வெது வெதுப்பான தண்ணி இருந்துச்சு அப்படின்னாலுமே ஈஸியாக வந்து நமக்கு வேலை முடிச்சுட்டு போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்காக நம்ம வந்து கஷ்டப்பட்டு வந்து கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. லைட்டாக வந்து எங்கெல்லாம் அதிகப்படியான அழுக்கு என்ன பிசுபிசுப்பு குழம்பு ஊற்றிருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறோமோ அங்கே வந்து தண்ணியை நல்லா வந்து ஹீட்டான தண்ணியை தெளித்து விட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு இந்த மாதிரி தொடச்சி எடுத்தாவே அடுப்பு நல்லா பளபளன்னு புதுசாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து ஒரு அவசர டைமுக்கு இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணிக்கலாம். என்னைக்காவது ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் வந்து நம்ம டீப் க்ளீனிங் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத வீட்டில் அதிகப்படியான தொந்தரவு தரக்கூடிய ஒரு விஷயத்துக்கு தான் வந்து நம்ம வந்து ஒரு சொல்யூஷன் வந்து இன்றைக்கி வந்து பண்ண போகிறோம்.
நம்ம
அதுக்காக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு கவர் ஒன்று எடுத்திருக்கேன். நியூஸ் பேப்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா பாலித்தீன் கவர் ஏதாவது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம வந்து என்ன சேர்த்துருக்கோம், நாப்தலின் பால் வந்து ஒரு உருண்டை சேர்த்துருக்கோம். சூடம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூஜைக்கு யூஸ் பண்ணுறது ஒரு 2 சேர்த்துருக்கோம். இது எல்லாமே சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு பவுலில் வந்து சேர்த்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். பவுல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பாட்டுக்கு மற்ற கிச்சனில் யூஸ் பொருளாக இருக்கணும். இது கூட வந்து நல்லா வந்து தண்ணியை நல்லா ஹீட் பண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றுனதுக்கு அப்புறமா என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைசால் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வந்து ஒரு ஸ்பூன் வச்சு அப்படின்னா ஏதாவது வந்து ஒரு கம்பி வச்சு இந்த மாதிரி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து நல்லா வெது வெதுப்பாக இருக்கணும். அந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் ஏதாவது ஸ்ப்ரே பாட்டில் இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா 10 ரூபா ஜூஸ் பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி எடுத்து நல்லா ஊற்றி விட்டுக்கோங்க. ஊற்றிட்டு அதோட மூடியில் ஒரு 4-5 ஹோல் வந்து போட்டுக்கோங்க. நான் வந்து நல்லா ஷார்ப்பான கத்தி அப்படிங்கிறதுனால நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஒரு 2-3 ஹோல் வந்து போட்டு விட்டுக்கிறேன். இந்த மாதிரி போடும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு நல்ல வசதியாக இருக்கும். இதுக்காக நம்ம கடைகள்லாம் பார்த்திங்கன்னா ஸ்ப்ரே பாட்டில் வாங்கி நம்ம காசை வந்து வேஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நம்மளே பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து வீட்டிலேயே வந்து ஸ்ப்ரே பாட்டில் ரெடி பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாரு. நம்ம வீட்டில் அதிகமாக தொந்தரவு தரக்கூடிய பல்லி, கரப்பாம்பூச்சி, இந்த குட்டி குட்டி பூச்சிகள்லாம் எங்கே அதிகமாக தொந்தரவு தருதோ அந்த இடத்துலலாம் பார்த்திங்கன்னா இந்த லிக்விட் அழகாக வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. டஸ்ட்பின் கூட வச்சிருக்கிற பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா நமக்கு கரப்பாம்பூச்சி அங்கங்கே இளைஞ்சிட்ருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஏதாவது வந்து அந்த அரிசி பாத்திரம்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அந்த இடத்துல அந்த சோபாவுக்கு சைடில் இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய வந்து கரப்பாம்பூச்சி வந்து அப்படியே வந்து மறைஞ்சிருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த இடத்துலலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அழகாக வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வந்து செவரில் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணும்போது அப்படியே வந்து செவர் ஃபுல்லாகவே நல்லா வழிஞ்சு பரவன மாதிரி ஸ்ப்ரெட் ஆகும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவு வந்து எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.